ரகசிய நிஜங்கள் பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய எளிய பரிகாரமாக, மனதில் முடிவெடுக்க முடியாமல் குழப்பம் இருக்கிறதா? காலை அல்லது மாலை ஒரு அகல் விளக்கை ஏற்றி தொடர்ந்து மூன்று நாட்கள் கீழே உள்ள இந்த மந்திரத்தை ஒன்பது அல்லது பதினோரு முறை மனதார நம்பிக்கையுடன் சொல்லுங்கள். கண்டிப்பாக முடிவுகள் எடுப்பதற்கான சக்தி பிறக்கும், மனம் தெளிவாகும், குழப்பம் விலகும். இந்த பரிகாரம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து, ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நம்பிக்கையுடன் செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கான தெளிவு பிறக்கும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. நம்பிக்கை வையுங்கள், தெய்வத்தை நம்புங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளத்துடன், வாழ்க நலத்துடன், சுகமே சூழ்க.